ஒருவருக்கொருவர் தங்கள் வாக்குறுதியை கொடுத்து திருமணத்தில் இணைந்திருக்கின்றார்கள் என்பதை நான் அறிவிக்கின்றேன். தந்தை, மைந்தன், தூய ஆவியாரின் ஆசீர்வாதம் இவர்களோடு எந்நாளும் உடனிருந்து ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக.
ஆமென். மகா இரக்கமும் கிருபையும் உள்ள கடவுளே, பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள முழு குடும்பத்திற்கும் நாமக்காரராய் இருக்கிற எங்கள் பிதாவே, இப்பொழுதும் உமது நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிற திரு நவீன்குமார், திருமதி சாந்தி பிரியா என்னும் இவர்கள் மேல் உமது ஆசீர்வாதத்தை அனுப்பியருளும். இவர்கள் உண்மையாய் இசைந்து வாழ்ந்து தங்களுக்குள் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் வாக்குறுதியையும் திட்டமாய் பாதுகாத்து உமது நியமங்களின்படி நடக்க அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்ளுகிறோம். ஆமென். பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்த ஆவியாகிய கடவுள் உங்களை ஆசீர்வதித்து பராமரித்து பாதுகாப்பாராக. ஆண்டவர் உங்களை இரக்கமாய் கண்ணோக்கி நீங்கள் இந்த வாழ்க்கையில சேர்ந்து வாழ்வதனால் மறுமையில் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள உங்களை சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் கிருபையாலும் நிரப்புவாராக. ஆமென்.
முகத்தை காட்ட விட மாட்டாங்களே, மறைச்சிருந்தாங்களே.
கிருபை செய்யும் எங்கள் திருத்துவ தேவனே. இந்த மங்களம் செழிக்கவே கிருபை செய்யும் எங்கள் திருத்துவ தேவனே.
இந்த நேரத்தில் திருமண வாழ்க்கையில இணைக்கப்பட்டிருக்கிற நவீன்குமாரையும் சாந்தி பிரியா அவர்களையும் வாழ்த்துவதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சிஎஸ்ஐ தூய மத்தேயு ஆலயம் தவளக்குப்பம் யூனிட் திருச்சபை சார்பாக உங்களை வாழ்த்துவதிலே எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் இருவரும் எப்பொழுதும் மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். இப்போ நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய முதல் வாழ்நாளில் முதல் திருமண நாளை தொடங்கி நடத்த போறீங்க. நிறைய வேலைகள் செய்வீங்க. First duty as husband and wife, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போகிற முதல் வேலை அது என்ன வேலையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பைபிள் வாசிக்கணும். So that going to be the first duty as husband and wife are going to do. அதனால நீங்கள் ரெண்டு பேரும் சங்கீதம் 128 எடுங்க, ஆளுக்கு 3 வசனம் வாசிங்க, மக்களை பார்த்து வாசிங்க. வாசிக்கிறீங்களா? வெரி குட். மாப்பிள்ளை தான் முதல்ல வாசிப்பேன்னு சொல்றாரு, அதனால திரும்பி ரெண்டு பேரும் வாசிங்க. அந்த அப்படி பாருங்க. எழுந்துருங்களேன், ஒன்னாவே திரும்புங்க சார்.
சங்கீதம் 128. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவனே பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள்.
நல்லா மறைச்சுட்டானே.
உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள்.
இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வைக் காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்.
ஆமென். ஒரு கைத்தட்டலாமா பிள்ளைகளுக்கு? மிக சிறப்பாக வாசித்தாங்க. கடவுள் அவர்களை ஆசீர்வதிப்பாராக.